السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعن أبي هريرة رضي الله تعالى عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال: إنه ليأتي الرجل السمين العظيم يوم القيامة لا يزن بعوضة. متفق عليه. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم. இந்த உலகிலே ஒரு சிலரை நாம் பார்க்கிறோம், பார்ப்பதற்கு பங்கரையாக இருப்பார்கள், ஏழைகளாக இருப்பார்கள், எளியவர்களாக இருப்பார்கள், கந்தல ஆடைகளை அணிந்திருப்பார்கள். நாம் அவர்களை சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது. நாம் கடைத்தெருக்களிலே பார்ப்போம், பேருந்து நிலையங்களிலே, ரயில்வே நிலையங்களெல்லாம் பார்ப்போம். அதே போல் நம்முடைய வீட்டுக்கும் கூட அவர்கள் தேவையாகி வருவார்கள். நாம் கடுப்படுத்தி விடக்கூடாது, கோவப்பட்டு விடக்கூடாது. யார் வந்திருக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். பார்ப்பதற்கு பங்கரையாக இருப்பார்கள், எளிமையாக இருப்பார்கள், ஆனால் மிகவும் நல்லவர்களாக இருப்பார்கள், அல்லாஹுடைய அச்சம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எனவே நாம் தோற்றத்தை பார்த்து நாம் யாரையும் எடை போட்டு விடக்கூடாது என்பது என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரையாக இருக்கிறது. இப்னு அபு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், ஒரு முறை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்திருக்கிறார்கள், சஹாபிகள் சூழ்ந்திருக்கிறார். ஒரு மனிதர் கடந்து போகிறார். அப்போ தம் அருகே இருந்த இன்னொரு மனிதரை பார்த்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மாரா யூகஃபி ஹாதா, இதோ நம்மை கடந்து போகக்கூடிய இவரை பற்றி உம்முடைய அபிப்பிராயம் என்ன? அதற்கு அவர் பதில் சொன்னார், இவர் மக்களிலே ஒரு முக்கிய பிரமுகர், மின் அஷ்ராஃபின் நாசிலே உள்ளவர். இவர் எந்த அளவுக்கு செல்வாக்கு படைத்தவர் என்று கேட்டால், யாரிடத்திலேயாவது இவருக்கு பெண்ணு கேட்டால் உடனே பெண்ணு கொடுத்து விடுவார்கள். ஆதா வல்லா ஹரியுன் இதா ஹத்தபா யுன்காஹ், நிக்காக முடித்து கொடுப்பார்கள். வயின் ஷஃப ஐயு ஷஃப, ஏதாவது பிரச்சனைக்கு யாரிடத்திலேயாவது இவர் பரிந்துரைத்தார் என்றால் உடனே அந்த பரிந்துரை ஏற்கப்பட்டுவிடும். அந்த அளவுக்கு செல்வாக்கு படைத்தவர் என்றார்கள். அந்த அருகே அமர்ந்திருந்த அந்த மனிதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் உரைத்தார். பெருமானார் ரசூலே கரீம் அமைதி காத்தார். சக்கத்தன். சற்று நேரம் கழித்து இன்னொரு மனிதர் அந்த சபையை கடந்து போகிறார். இவரை பற்றி உன்னுடைய அபிப்பிராயம் என்ன என்று தம் அருகே இருந்த அந்த அன்பு நண்பரை பார்த்து அண்ணலார் வினவினார்கள். யா ரசூலுல்லாஹ், ஹாதா ரஜுலு மின் ஃபுகராயில் முஸ்லிமின், ஒரு ஏழை மனிதர், ஃபக்கீர்களில் உள்ளவர். ஹாதா ஹரியும் இதா ஹத்தப அல்லாஹ் யுன்க, இவர் யாரிடத்திலேயாவது பெண்ணு கேட்டால், தனக்காக திருமணத்துக்காக பெண்ணு கேட்டால் பெண் கொடுக்க மாட்டார்கள். வெயின் ஷஃபா அல்லாஹ் யுஷஃப, இவருடைய பரிந்துரைக்கு மரியாதையே கிடையாது யார சொல்லலாம். வெயின் கால அல்லாஹ் யுஸ்ம லி கௌலிஹி, ஏதாவது ஒன்று சொன்னார் என்றால் இவருடைய பேச்சுக்கு மரியாதை யாரும் செவிதாழ்த்து கேட்கவே மாட்டார், ஏதோ பேசிக்கொண்டிருக்கிறார் என்று போய்விடுவார்.
பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாதா ஹைரும் மின் மில் இல் அர்தி மிஸ்லா ஹாதா. யாரை பற்றி நீ பாராட்டி பேசினாயோ அவரை தாண்டி இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லாரையும் விட இவர் மிக சிறந்தவர் என்று சொன்னார். பார்ப்பதற்கு உங்களுக்கு சாதாரணமாக தெரிகிறார், ஆனால் இவருடைய இரையச்சம் எப்படி, இவருடைய இபாதத்து எப்படி, இவருடைய ஒழுக்கம் எப்படி, அடக்கம் எப்படி, அல்லாஹுடைய அச்சம் எப்படி என்பது எனக்கு தெரியும். நீங்கள் தோற்றத்தை பார்த்து எடை போடக்கூடாது என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே உணர்த்தி காண்பித்தார். எனவேதான் நாம் வாசித்து காண்பித்த ஹதீஸிலே ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், மறுமை நாளிலே ஒருவர் கொடுத்தவராக வருவார், பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக காட்சியளிப்பார், ஒரு ஜாம்பவான் போன்று அவர் தோற்றம் தருவார். ஆனால் அவருடைய நிலை என்னவென்று கேட்டால் அல்லாஹ்விடத்திலே கொசு இறக்கைக்கு கூட அவர் மதிப்பு பெற மாட்டார். இன்னகுல ஏத்தி ரஜுலு சமீருல் அதீம யௌமல் கியாமா, கியாம நாளிலே நல்ல கொழுத்த ஒருவர் வருவார். லா எசினு இந்தல்லா ஜனாஹ பவுதா, பவுதா என்றால் கொசு, கொசு ரெக்கைக்கு கூட அவர் சமமாக மாட்டார். பார்ப்பதற்கு மிகவும் கம்பீரமாக இருந்தால் மட்டும் போதாது, நல்ல அழகிய தோற்றத்தோடு வாலிப்பாக இருந்தால் மட்டும் போதாது, உண்மையிலே என்ன வேண்டும், அல்லாஹுடைய அச்சம் வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எனவே நாம் யாரையுமே சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது, ஒரு இழப்பமாக நாம் நினைத்து விடக்கூடாது. யாரிடத்துல என்ன பண்டமண்டல் இருக்கிறது, என்ன ஞானங்கள் இருக்கிறது, தத்துவங்கள் இருக்கிறது என்பதை நம்மால் ஊகித்து அறிய முடியாது. நாகூர் ஜியாரத்துக்கு சென்றிருப்போம், ஏர்வாடி ஜியாரத்துக்கு சென்றிருப்போம், திருச்சி தபலே ஆலம் பாஷா ஜியாரத்துக்கு சென்றிருப்போம். சில பேர் தனியாக அமர்ந்திருப்பார்கள், தூண்களில் சாய்ந்தவாறு சுவர்களில் சாய்ந்தவாறு அமர்ந்திருப்பார்கள். தம்முடைய விரலை இப்படி வைத்துக்கொண்டு அவர்கள் ஏதோ சிந்தனையிலே ஆழ்ந்திருப்பார்கள். அவர்களெல்லாம் சாதாரணமாக நாம் நினைத்து விடக்கூடாது. அவர்கள் இறைநேச செல்வர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது, அன்பன்பர்களாக, அல்லாஹுக்கு நெருக்கமான அன்பன்பர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே தான் தோற்றத்தை வைத்து நாம் எடைபடக்கூடாது என்பதை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இன்னொரு ஹதீஸின் வாயிலாக நமக்கு தெரியப்படுத்துகிறார்கள். ருப்ப அஷாச அகுபர, ருப்ப அஷாச அகுபர, பார்ப்பதற்கு பங்கரை தோற்றமாக இருப்பார்கள், உடம்பெல்லாம் புழுதி படர்ந்திருக்கும். மதுஃபூம்பில் அபுவா, வீட்டு கதவுகளை தட்டியவாறு இருப்பார்கள். லவ் அக்ஸம அலல்லா அலா அபர்ரா, அல்லாஹ் மீது ஒரு விஷயத்தை அவர் ஆணையிட்டு சொன்னார் என்றால் அல்லாஹ் அதை நிறைவேற்றி விடுவான் என்று சொன்னார்.
பார்ப்பதற்கு சாதாரண உடைகள் அணிந்து அவர்கள் இருப்பார்கள். இவரா பெரிய மனிதரா என்று நாம் நினைப்போம். ஆனால் அவரிடத்திலே ஏதாவது நம்முடைய தேவைகளை எடுத்துச் சொல்லும் கோரிக்கைகளை, என்னுடைய குடும்பத்தில் கஷ்டமாக இருக்கிறது, எனக்கு என் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் தேவைப்படுகிறது, எனக்கு நல்ல வரங்கள், ஒரு வீடு வாசல் ஏதாவது நாம் ஒன்று சொல்லுவோம். அப்போது அவருக்கு ஒரு நல்ல மனம் ஏற்பட்டு, யா அல்லாஹ், உன் மீது ஆணையாக சொல்லுகிறேன், இவருடைய தேவையை நீ நிறைவேற்று என்று அவர் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு அல்லாஹ்விடத்தில் வேண்டினார் என்றால் அடுத்த நிமிஷம் நடக்கும் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பார்ப்பதற்கு அவர் கவர்ச்சியாக இல்லை, வசீகரமாக இல்லை, பந்தாவாக இல்லை. ஆனால் சாதாரணமாக ஒரு எளிய மனிதராக, ஒரு சாமானியராக காட்சி தருகிறார்கள். அதனால்தான் ஒரு முறை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவனவாசிகள் என்றால் யார், நரகவாசிகள் என்றால் யார் என்று அடையாளப்படுத்தி காண்பிக்கிற போது அன்பு தோழர்களை பார்த்து ஒரு முறை கேள்வியாக கேட்டார்கள். அலா உஹ்பிருக்கும் பி அஹ்லில் ஜன்னா, ஜன்னத்திகள் யார், சுவனவாசிகள் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டாமா? குல்லு லைஃபின் முத்தலஃபின், பார்ப்பதற்கு அடக்கமானவராக இருப்பார். லைஃப் என்றால் அடக்கமானவராக இருப்பார், சற்று பலகீனமாக இருப்பார். அதை முத்தலஃப், மக்களால் அவர் பலகீனமாக கருதப்படுவார். முத்தலஃப், இவர் ஒரு பலசாலி கிடையாது, இவர் செல்வாக்கு படைத்தவர் கிடையாது என்று மக்கள் ஒதுக்குவார்கள். ஆனால் லவ் அக்ஸமா அல்லா லா பர்ரஹு, அவர் அல்லாஹ் மீது ஆணையிட்டு எதையும் சொன்னார் என்றால் அல்லாஹ் அதை நிறைவேற்றி விடுவார். பார்ப்பதற்கு அவர் எளிமையாக இருப்பார். இவர் சுவனவாசி. நரகவாசி யார் தெரியுமா? அலா உஹ்பிருக்கும் பி அஹ்லின்னார், நரகவாசி யார் தெரியுமா? குல்லு உத்துல்லின் ஜவாதின் முஸ்தக்பிரின். உத்துல்லு என்றால் கடினமாக நடந்து கொள்ளக்கூடியவர், முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளக்கூடியவர். ஜவாத் என்றால் நல்லதை செய்ய மாட்டார் மட்டுமல்ல, செய்பவரை தடுக்கவும் செய்வார். அல் ஜமூ அல் மனு. அதே போன்று முஸ்தக்பீர் என்றால் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நடையிலையும் உடையிலையும் பெருமை தெரியும், அவர் பேச்சிலே பெருமை தெரியும். நடந்து சென்றாலே இவர் ஒரு பெருமைக்காரர், ஒரு ஆணவக்காரர் என்று நாம் கண்டுபிடித்து விடலாம். இப்படி நடையிலே, உடையிலே, பாவனையிலே எல்லாவற்றிலேயுமே அவர் பெருமை படைத்தவராக இருப்பார். அதான் முஸ்தக்பீர். இவர்தான் நரகவாசி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது, சிந்திக்க வேண்டியிருக்கிறது. சில பேரை பார்த்தால் அவர்கள் சாதாரணமாக தெரிவார்கள், தோற்றம் பார்ப்பதற்கு ஒரு பொலிவாக இருக்காது, கவர்ச்சிகரமாக இருக்க மாட்டார்கள். அதை வைத்து நாம் எடை போட்டு விடக்கூடாது. அவர்கள் நல்லவர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவரிடத்தில் துஆ செய்யும்படி நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அவர்களிடத்தில் சற்று நெருங்கினால்தான், அணுகினால்தான் நமக்கு தெரியும் அவர் எப்படிப்பட்டவர் என்று. அணுகாதவரை, நெருங்காதவரை, பேச்சு கொடுக்காதவரை, நட்பு கொள்ளாதவரை, அவரை நாம் ஒரு ஷேகாக ஆக்கி கொள்ளாதவரை அவருடைய அருமை பெருமை நமக்கு புரியாது. அதற்கு பின்பு நாம் என்ன செய்யலாம்? அவரிடத்திலே நாம் துவாக்கள் கேட்கலாம், தீட்சைகள், பல விஷயங்கள் இருக்கிறது. எனவே தான் இன்றைய பாடத்தினுடைய சுருக்க கருத்து என்னவென்று கேட்டால், இந்த உலகத்தில் யாரும் யாரையும் சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது. நல்லவர்கள் எல்லோரிலையுமே இருப்பார்கள், ஏழை எளியவர்களையும் இருப்பார்கள், பங்கரை தோட்டத்திலே உள்ளவர்களையும் இருப்பார்கள். எனவே நாம் அவர்களை போற்ற வேண்டும், பாராட்ட வேண்டும், அவருடைய துவாக்களை பெற வேண்டும் என்கின்ற அந்த நல்ல செய்திகளை தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருக்கும் நல்லோர் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.